ஒரு மாணவி பள்ளிக்கு செல்லும் வழியில் ஒரு பாழடைந்த வீட்டின் பின்புறம் கைகளும் கால்களும் கட்டப்பட்டு வாயில் துணி அடைக்கப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். வாயில் அடைக்கப்பட்ட துணி துடிக்க வைத்தது, மூச்சை முறித்தது. தலையில் பலத்த அடிகள், மூளையில் குருதி கசிவு. இவை அனைத்தும் மனிதன் ஆதிக்க சிந்தனையின் வடுக்கள். ஆம், இன்று வித்யாவின் உயிர் பறிக்கப்பட்டு 10 ஆண்டுகளாகின்றன. Vidhya ஒரு பெண் என்ற காரணத்துக்காக, காதலை விடுத்து கல்வியை ஏற்ற காரணத்துக்காக பழி தீர்க்கப்பட்டாள். அவள் மீது பலரும் சேர்ந்து கூட்டுப்பாலியல் வன்புணர்வு செய்து பின்னர் கொலை செய்தனர். புங்குடுதீவு மட்டுமல்ல, யாழ் முழுவதும், நாடு முழுவதும் அதிர்ச்சி, கோபம், துயரம். அன்று மக்கள் சாலைகளை அடைந்தனர், கோஷங்கள் எழுந்தன நீதிக்காக. ஆனால் இன்று 10 ஆண்டுகள் கழிந்த பிறகும் அந்த பயங்கர பாதையில் பல சிறுமிகள் நடக்கின்றனர். பாதுகாப்பற்ற வாழ்வின் ஓரங்களில் கனவுகளை உந்திக் கொண்டு வழியிலே காத்திருக்கும் இருள் இன்னும் வாழ்கிறது. இந்த கோர உண்மை தொடர்கிறது. சிறுமிகள் மீது பாலியல் வன்முறைகள் தொடர்கின்றன. நமது மௌனம் பல வித்யாக்களை உருவாக்கி வருகிறது. நாம் எப்போது விழிப்போம்? நாம் எப்போது பாதுகாப்பான நாளை உறுதி செய்வோம்? வித்யாவின் உயிர் வீணாகிவிடக்கூடாது.